தூத்துக்குடியில் உள்ள பாரம்பரியமான பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரியின் 50ஆம் ஆண்டு நிறைவு விழா. இதில் முதல் நாள் நிகழ்ச்சியாக சமய நல்லிணக்க விழா ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் மீராசா தலைமையில் அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக வக்பு வாரிய தலைவர் நவாஸ் கனி எம்பி, மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாளான இன்று மஸ்லஹில் பேரவை விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை வில்லிவாக்க ரஹ்மானியா பள்ளிவாசல் தலைமை இமாம் முகமது யஹியா தலைமை தாங்கினார். மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி முதல்வர் இம்தாதுல்லாஹ் முன்னிலை வகித்தார். காரைக்கால் இமாம் அக்பர் சித்திக், சென்னை இமாம் ரியாஸ் அகமது ஆகியோர் கிராத் ஓதினர். அனைவரையும் மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி பேராசிரியர் முகமது இஸ்மாயில் வரவேற்று பேசினார். இதில் காரைக்கால் பள்ளிவாசல் தலைமை இமாம் முகமது ஹதீஸ் வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பட்டிமன்றத்திற்கு இரும்புக்கடை ஜும்மா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அஜீஸ் நடுவராக, தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக்கத்துல்லா, பேட்மாநகரம் பள்ளி இமாம் அப்துல் காதர், மன்சூர் அரபிக் கல்லூரி பேராசிரியர் சையத் அப்பாஸ் அலி, வேளச்சேரி சென்னை ஜும்மா பள்ளிவாசல் இமாம் அப்துல் காதர், மேலப்பாளையம் பக்ருல் உலும் மகளிர் அரபிக் கல்லூரி நிறுவனர் முகமது முஸ்தபா, மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி மாணவன் சையது இஸ்ராக் ஆகியோர் தங்கள் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். தொடர்ந்து ஆத்தூர் தெற்கு பள்ளிவாசல் தலைமை இமாம் முகமது மசூத் நன்றி கூறினார். தொடர்ந்து உலக நன்மைக்காக புதிய முத்தூர் பள்ளிவாசல் ஜியாவுதீன் அகமது துவா ஓதினார். இதனைத் தொடர்ந்து மாலை நடைபெற்ற விழாவிற்கு மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி பேராசிரியர் அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் தலைமை தாங்கினார். திருவான்மியூர் மதரசா பேராசிரியர் ஹுசைன் கிராத் ஓதினார். அனைவரையும் தூத்துக்குடி ஹார்பர் பள்ளிவாசல் இமாம் சையது முஜிபுரிஹார் வரவேற்று பேசினார். தொடர்ந்து தாழையூத்து பள்ளிவாசல் இமாம் முகமது ஹுசைன் நன்றி கூறினார். தொடர்ந்து உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் இயற்கை சீற்றங்களில் இருந்து மக்களை பாதுகாக்க தூத்துக்குடி கல்லூரி நகர் பள்ளிவாசல் இமாம் அப்துல்லாஹ் சிறப்பு துவா ஓதினார். இந்த நிகழ்ச்சியில் அரபிக் கல்லூரி தலைவர் நவரங் சஹாபுதீன், பொருளாளர் சுலைமான், ஜாமியா பள்ளிவாசல் இமாம் அப்துல் அலி, மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி துணை முதல்வர் அஸ்ரார் அகமது, பேராசிரியர்கள் முகமது இஸ்மாயில், முகமது கனி, சையத் அப்பாஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பள்ளியை நோக்கி விரையும், சில கால்கள் பாத்ரூமை நோக்கி விரையும். இந்த பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் நான் பதபதைப்போடு நிற்கிறேன். அடுத்த முறை ஹதீஸ் மஸ்லஹி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த ஆலிம்சாவின் பரிதாபங்கள் அதில் இந்த அடியனையும் சேர்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஃபேஸ்புக்கில் வந்து நான் ரெண்டு விஷயத்துக்காக போவேன். பெரும்பாலும் ஃபேஸ்புக் நான் அதிகமாக பார்க்குறதில்ல. ஃபேஸ்புக்கில் நான் உள்ளே நுழையிறேன்னா அதுக்கு ரெண்டே காரணம். ஒன்று என்னென்னா, ஹதீஸ் மஸ்லஹி அவருடைய ஆலிம்சாவின் பரிதாபங்கள் தொடர், அதை வாசிப்பதற்கு. ரெண்டாவது, நம்முடைய கண்ணியத்துக்குரிய நடுவர் ஹசரத் பெருந்தகை அவர்களுடைய பதிவுகளை ஒவ்வொரு நாளும் வாசிக்கின்ற பல லட்சம் கோடி மக்களில் நானும் அடியேன் ஒருத்தன்.
நீங்கள் கேட்கலாம், என்ன இந்த தலைப்புக்கு பொருத்தமான ஒரு சிற்றெரும்பு இந்த இவ்வளவு பெரிய பாரமான தலைப்பை எப்படி தூக்க முடியும்? டைவர்ஸ், கல்யாணம், இல்லறத்தை பற்றி பேசக்கூடிய புது மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறாரு, நம்ம நிறைய பழைய மாப்பிள்ளைகள்லாம் இருக்கிறோமே, நாம் பேச வேண்டிய அனுபவம் மிகுந்த ஒரு தலைப்பை இந்த சிற்றெரும்பு எப்படி எடுத்துக்கொண்டதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு தைரியம், அசட்டு தைரியம் என்னன்னா, கவுன்சிலிங் ரூம். ஆமாம், ஜாமியா பள்ளியில் கவுன்சிலிங் ரூம் இருக்குது, அது ஒன்று சின்ன அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. ஆனால் அதுக்கு வழிகாட்டுவதற்கு கூட நாங்கள் யாரை முன்மாதிரியாக எடுத்திருக்கோம்னா பெருமைக்கு சொல்லவில்லை. நடுவர் ஹசரத் அவர்களை வந்து நான் இந்த மதரசாவிலே ஆரம்பத்தில் வந்து சேர்ந்த பொழுதுதான், அந்த வருடம்தான் அவர்களுக்கு திருமணமானது. நான் சின்ன பையனாக இருந்தனால அந்த கல்யாணத்துக்கு போக முடியலை, பெரிய மாணவர் தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. லீவு நாள் அப்படியா? மூத்த மசலையெல்லாம் போனார்கள் அங்கே. அப்போ சரி, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய ஹசரத் நூஹு பெருந்தகை ஹசரத் அவர்கள் வஃபாத்தான போது அவர்கள் எழுதிய சுட சுட எழுதிய ஒரு கவிதை, அதை வாசித்த போது அவர்களை ஒரு சிறந்த கவிஞராக எனக்கு தெரியும். அதுக்கு பிறகு பன்முகத்தன்மை. நான் சேர்ந்த பொழுதுதான் அவர்களுக்கு திருமணமானது, புதிய மாப்பிள்ளையாக தெரியும், மணமகனாகவும் தெரியும். அதற்கு பிறகு அவர்களை ஒவ்வொரு வினாடியும் நாங்கள் கவனித்துக் கொண்டே இருக்கிறோம். ஃபேஸ்புக் பதிவுகள் மூலமாக அவருடைய அசத்தியத்தை எதிர்க்கிற அன்னப்பறவையாக தெரியும், அபாபிலாக தெரியும், இப்படியெல்லாம் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சிறந்த சிறந்த குடும்ப தலைவராகவும் ஹசரத் அவர்களை நாங்களெல்லாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் பதிவில் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையாகவும் இருப்பார்கள், அபாபிலாகவும் கொதித்தெழுவார்கள். அதே நேரத்தில் சில நேரத்தில் பேர பிள்ளைகளோடு குடும்பத்தோடு அருவிகளிலே குளிக்கின்ற காட்சி, பேர பிள்ளைகளோடு குதூகலிக்கின்ற ஒரு நல்ல குடும்ப தலைவராகவும் அவர்கள் போட்டோ போட்டு பதிவு போட்டிருப்பாங்க, ரசிப்போம். இது எனக்கு ஒரு ஆச்சரியம். இப்போ என்னன்னா, ஒரு பிரபலியம் பிஸியாக இருக்கிற ஒரு மனிதர் எப்படி இப்படி குடும்பத்தோடும் குதூகலிக்க முடிகிறது, அதையும் ரசிக்க முடிகிறது, எப்படி வழிகாட்ட முடிகிறது என்று நான்லாம் பிரமித்து போய் அவர்களுடைய பதிவை முன்மாதிரியாக எடுத்துதான் இந்த தலைப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். பெருமக்களே, சொல்லுவாங்கல்ல, திருமணம் என்பது அழகான ஒரு வட்டம். வெளியே இருப்பவர்கள் உள்ளே நுழைய துடிக்கிறார்கள், ஆனால் உள்ளே இருப்பவர்கள் வெளியேற துடிக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கை கசந்து போனது. அது நம்ம பார்க்குறோம். அன்னைக்கு ஒரு கல்யாணம், ஒரு மாப்பிள்ளை, ஒரு கணவருங்க, ஒரு கணவர் கல்யாணம், அவருடைய கல்யாண பத்திரிகையை எடுத்து ரொம்ப நேரமாக எதையே தேடிக்கிட்டே இருக்கிறார், இப்படி இப்படி தேடிக்கிட்டே இருக்கிறார். அப்போ மனைவி வந்து கேட்டால், என்னத்துக்கு ரொம்ப நேரமாக தேடுறீங்க அப்படின்னு கேட்டா, இல்லைம்மா எல்லா பொருளுக்கும் ஒரு எக்ஸ்பிரி டேட் இருக்கும், அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். அப்படின்னா வாழ்க்கை அவ்வளோ தூரம் கசந்து போயிருக்கு. நான் சுருக்கமாக அட்வைஸ்ன்னு சொல்லியிருக்கிறான். என்ன தீர்வு அதை சொல்லி நான் முடித்து விடுவேன். என்ன தீர்வு அப்படின்னா, அதபுன் நிசா என்ற ஒரு கிதாப் அப்துல் மலிக் இப்னு ஹபீப் ரஹமத்துல்லா எழுதின அதபுன் நிசா. இன்னொன்று அஹ்பாருன் நிசா, அல்லாமா இப்னு ஜவுசி ரஹமத்துல்லா எழுதின அஹ்பாருன் நிசா. இது நிசா நிசான்னு பேர் வருதே தவிர உள்ளே இருக்கிற செய்திகள் மணமகனுக்கும் இருக்கிறது, மணமகளுக்கும் இருக்கிறது.
இந்த ரெண்டு கிதாபையும் நிஸ்வான்களில் பாடத்திட்டமாக சேர்த்தால் இன்னும் கூடுதலாக சிறப்பாக இருக்கும் என்பதை எனக்கு கற்றறிந்த நான் ஒரு சின்ன அறிவை வைத்து சொல்ல, என்ன தெரியுமா, அதை படித்து பார்த்தீங்கன்னா இந்த அதில் சொல்லப்பட்டிருக்கிற அஞ்சு அஞ்சு கமாண்ட்மெண்ட்ஸ். இப்போ மூசா நபிக்கு இறங்கின 10 கமாண்ட்மெண்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க, 10 கட்டளைகள். ஒரு மாப்பிள்ளைக்கு அவன் திருமண வாழ்க்கைக்கு போவதற்கு முன்னால் 5 கமாண்ட்மெண்ட்ஸ், 5 கட்டளை. ஒரு பெண்ணுக்கு 5 கமாண்ட்மெண்ட்ஸ், ஒரு 5 கட்டளை. இது அந்த கிதாபில் எழுதியிருக்காங்க. அக்பாரு நிசாவிலே இருக்கிறது, அதபு நிசாவிலே இருக்கிறது. ரொம்ப அற்புதமான அந்த வார்த்தைகளை படித்ததுக்கு பிறகு நான் நினைச்சேன், சார் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கிதாபு கைகளிலே கிடைத்திருக்க கூடாதா அப்படின்னு நினைச்சேன். அப்போ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இன்னும் வாழ்க்கையை ரசித்திருக்கலாமே, நம்மளுடைய நடுவர் ஹசரத் அவர்களை போல வாழ்க்கை இன்பமாக கொண்டு போயிருக்கலாமே, ருசித்திருக்கலாமே அப்படின்னு தோண்டியது. என்ன விஷயம் அதை மட்டும் நம்ம சொல்லிடுறோம். அதை சொல்லாதனால தான் இன்னைக்கு பொண்ணுகள்லாம் அவங்க 10 கமாண்ட்மெண்ட்ஸ் போடுறாங்க. ஒரு மணப்பெண் ஒரு கல்யாணத்திலங்க, பத்திரிக்கையில் வந்து செய்தி, ஒரு மணப்பெண் வந்து கல்யாணத்தில் கெட்ட ஒரு பெரிய பேனர் வச்சிருக்கிறா. மணப்பெண் மணமகனுக்கு கொடுக்கின்ற 10 கட்டளைகள், 10 கமாண்ட்மெண்ட்ஸ் போட்டிருக்கா. தலைப்பு என்னென்ன போட்டிருக்கா தெரியுமா? நடந்த உண்மை 2022 அந்த பத்திரிகை செய்தி வந்துச்சு. மாப்பிள்ளை தூங்கும்போது கொரட்டை விடக்கூடாது, குளிக்க செல்லும் போது டவல் சோப்பு எல்லாத்தையும் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும், படுக்கை அறை கதவு இரவு 9 மணிக்கே பூட்டப்படும், அதுக்கு பிறகு வந்தால் வெளியில தான் படுக்கணும். இதெல்லாம் ஓரளவு நியாயமாக எடுத்துக்கலாம். என்னை தவிர வேறு எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது, அதெல்லாம் நியாயம் தான். மசலிகள்லாம் அப்படி தான் இருக்கிறோம் நம்ம, சரியா? ஆனால் அடுத்து அவர் சொல்றா பாருங்க, நைட்டு 6:30 இரவு 9:30 மணி வரைக்கும் மெகா சீரியல் பார்த்து கொண்டே இருப்பேன், தொந்தரவு செய்யக்கூடாது, பச்சை தண்ணி கூட கிடைக்காது கேட்டால் போட்டிருக்கா, எழுதி ஒட்டி இருக்கிறது. மாமியாரின் செயல்பாடுகளுக்கு
கல்வியுடைய விஷயத்திலே இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் விஷயம், இஸ்லாம் கல்வி கற்பதை தடுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்தில் கல்வி கற்பதையும் சிந்திப்பதையும் இஸ்லாம் வலியுறுத்தியதை போல் வேற எந்த மதமும் வலியுறுத்தவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கல்வி கற்பது கடமை என்கின்றது இஸ்லாம். ஆண்களுக்கும் மட்டுமல்ல, பெண்களுக்கும் தான் கல்வி கற்பது கடமை. ஆனால் பெண்கள் கல்வி கற்கக்கூடிய விஷயத்திலே சில நிபந்தனைகளை நாம் கையாள வேண்டும். ஏன் உயர் கல்விகளிலே வேண்டாம் என்று சொல்கிறார்கள்? அதில் இருக்கக்கூடிய சில இடர்பாடுகள், அதை நீக்கிவிட்டால் தாராளமாக பெண்கள் உயர் கல்விகளை கற்பதற்கு இஸ்லாம் தடை விதிக்கவில்லை. சொல்லப்போனால் ஒரு வீட்டிலே சிலந்தியினுடைய வலை இருக்கிறது என்று சொன்னால் அதற்காக வீட்டை இடிப்பது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ, அதே போல் உயர் கல்வியிலே சில தவறுகள் இருக்கிறது என்ற காரணத்தினால் உயர் கல்வியே கூடாது என்பது சொல்வதும் முட்டாள்தனம்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனினுடைய முதல் வசனம் கல்வியை பற்றி தான் போதிக்கிறது. பொதுவாக குர்ஆனினுடைய நடைமுறை என்னவென்றால், ஆண்களை பார்த்து மட்டுமே பேசக்கூடிய அந்த வார்த்தைகளிலே பெண்களுக்கும் அந்த சட்டம் பொருந்தும் என்பதுதான் குர்ஆனினுடைய ஹதீஸினுடைய வழமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம். இல்மை கற்பது, கல்வியை கற்பது என்பது எல்லா முஸ்லிம்கள் மீதும் கடமை என்று சொல்கிறார்கள். கல்வி என்றால் வெறுமனே மார்க்கம் சார்ந்த கல்வி அல்ல. இமாமுனா ஷாஃபி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அல் இல்மு இல்மானி, இல்மு என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. இல்முல் அதியான் மார்க்க கல்வி, வ இல்முல் அபுதான் உடல் சார்ந்த மருத்துவ கல்வி என்று சொல்கிறார்கள். இரண்டு கல்விகளை படிப்பதும் கூட இஸ்லாமியர்களான ஆண் பெண் இரு சாரார்கள் மீது கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே,
அன்சாரி குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க நாடுகிறேன். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நபி சொன்னாங்க, ஃபந்துர் இலைஹா, கல்யாணம் முடிக்க நாடுறியாப்பா, ஃபந்துர் இலைஹா, முதல்ல அந்த பெண்ணை போய் பார்த்துக்க. ஃபைன்ன ஃபி அயுனில் அன்சாரி ஷையா, ஏன்னா அன்சாரி குல பெண்களுடைய கண்களில் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி தெரியுது, ஒரு தடவை பார்த்துட்டு வாங்கங்கிறாங்க. இப்போ நேரடியா போய் பார்த்து தெரிகிறது, நேரடியா போய் பார்த்து தெரிகிறது, அப்படிதானே? சரி, அப்போ மக்தூபா பார்க்கறது கூடுமா கூடாதா? கூடும் அப்படின்னு கொண்டு வராரு. இது முதல் ஹதீஸ். சரி, ரெண்டாவது ஹதீஸ் நீங்க எடுத்து பாருங்க. மிஸ்காத்துல சாஹிபுல் மிஸ்காத்து ரெண்டாவது ஹதீஸ் என்ன கொண்டு வராருன்னா, கல்யாணம் சம்பந்தமாவே கொண்டு வரல, இது கல்யாணம் சம்பந்தமானது, நேரடியாக கல்யாணம் சம்பந்தமான பெண்ணை பார்க்கிற சம்பந்தமா கொண்டு வர்றது. ஆனா இங்க என்ன கொண்டு வராருன்னா, லா துபாஷிருல் மர்அத்து அல் மர்ஆ ஃபதன்அதஹா லிஸௌஜிஹா கஅன்னஹு யன்துரு இலைஹா. இது பொதுவான விதிங்க, கல்யாண சட்டம் கிடையாதுங்க, பொதுவான விதி. இது கல்யாணத்துக்கு பிறகு உள்ளதும் எடுக்குது. சரிங்களா? ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கட்டி அணைத்து அந்த பெண்ணை தன் கணவனிடத்திலே வர்ணித்து சொல்லக்கூடாது. எதை மாதிரி? கஅன்னஹு யன்துரு இலைஹா, அந்த கணவர் இவ எந்த பெண்ணை வர்ணித்தாலோ அவளை பார்க்கிற மாதிரி வர்ணிச்சிறாரே. இப்ப என்ன சொல்ல வர்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவர் அந்த பெண்ணை பார்க்கவே இல்லை, இவர் வர்ணிக்கிறாரு. வர்ணிச்சாலே அவருக்கு பார்த்த மாதிரி ஆயிரும், அப்படிதானே? வர்ணிச்சாலே பார்க்கிற மாதிரி ஆயிரும். அதனால ஒரு பொருளை பார்க்கிற மாதிரி என்ன செய்ய முடியும்? வர்ணிக்க முடியும். அப்போ ஒரு பெண்ணை நேரில் கூட பார்க்கணும் அவசியம் கிடையாது, நேரில் போய் பார்த்தாலும் பார்க்கலாம், அதுவும் பார்க்கிற சட்டம் வரும். இந்த பெண் இப்படி இருப்பாங்கப்பா, இந்த அழகுப்பா, இவ்வளவு உயரம்பா, இவ்வளவு வயசுப்பா, உனக்கு தகுதியான ஆள் தான்பா என்று வர்ணித்தாலும் ஒரு பார்த்த மாதிரி ஆயிரும். எனவே இரண்டும் நதுருல் மக்தூபா சட்டத்துல தான் வருங்கிற அடிப்படையில சாஹிப் மிஸ்காத்து கொண்டு வராரு, ரெண்டாவது கொண்டு வராரா இல்லையா? அதனால இப்ப ஆன்லைன் இதுக்கு பேர் பைஉல் முவாசஃபா. இதுக்கு என்ன பேரு? ஃபிக்ஹ் அடிப்படையில் பேர் சொல்றாங்க பைஉல் முவாசஃபா, அதாவது வஸ்ஃபு அடிப்படையில் வியாபாரம் செய்யறது. அது கூடுமா கூடாதா? ஒரு ரெண்டு நிபந்தனை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஷாஃபிலையும் ஒரே சட்டம் தான், ஹனஃபிலையும் ஒரே சட்டம் தான். வஸ்ஃபு அடிப்படை, ஒரு பொருள் கண்ணால பார்க்கல, வியாபாரத்தை செய்யக்கூடிய என்ன செய்யறாரு, இது இப்படித்தான் இந்த பொருள் இருக்கும் என்று வர்ணிக்கிறார். அப்படி வர்ணித்து வர்ணித்து அந்த வியாபாரத்தை முடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப சுருக்கமாக சொல்ல பை வஸ்ஃபுன்னு வைங்களேன், அது வஸ்ஃபின் அடிப்படை செய்யக்கூடிய வியாபாரம். இந்த வியாபாரம் எப்போ கூடும் என்றால் வஸ்ஃபு செய்யப்பட்டிருக்க வேண்டும். கண்ணால் பார்க்காததை நேரடியாக பார்க்காததை என்ன செஞ்சிருக்க வேண்டும், வஸ்ஃபு நேரடியாக வர்ணனை செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்படி வர்ணனை செய்யப்பட்டு நம்ம கண்ணால பார்க்காத ஒரு பொருளை வியாபாரம் செய்வது கூடுமா கூடாதா? கூடும். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அல் உம் என்கிற நூலில் பதிவு செய்யறாங்க. முக்தசருல் குதூரில இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹனஃபி நூலை சொல்றேன், சுருக்கமான சின்ன நூலை சொல்றேன், எல்லாம் பார்க்கறதுக்காண்டி சின்ன நூலை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால ஆன்லைன் வியாபாரத்துல நம்ம மஅகூத் அலைஹி காயிபு பைஉல் காயிபு, அது கூடுமா கூடாதா? நம்ம கண்ணோட்டு தூரமா இருக்குது, கண்ணோட்டு தூரமா இருக்கிற பொருளை வியாபாரம் செய்யலாமானா எப்படி செய்யலாம்? செய்யலாம். வஸ்ஃபு என்கிற பேர்ல வந்துரும். அந்த வஸ்ஃபு இல்லாம அந்த வியாபாரத்தை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அந்த வியாபாரம் செல்லாது. இது யாருடைய கருத்து? ஹனஃபி மதுஹபுல முக்தசருல் குதூரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொன்றை சேர்த்து இந்த இடத்துல ஒரு நிபந்தனை சொல்லிடுறேன். காயிபான ஒரு பொருளை வஸ்ஃபின் அடிப்படையில வியாபாரம் செய்கின்ற பொழுது அங்கே முக்கியமான ஒரு நிபந்தனை, அந்த பொருள் கைக்கு வருகின்ற பொழுது நமக்கு ஹியார் இருக்க வேண்டும். நமக்கு என்ன இருக்கணும்? ஹியார்னா என்ன? விரும்பினா வாங்கலாம், ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். விரும்பினா வாங்கலாம், விரும்பினா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் என்கிற ஹியார் இருக்க வேண்டும். அந்த ஹியாரின் அடிப்படையில காயிபான பொருளை வஸ்ஃபின் அடிப்படையிலே வியாபாரம் செய்வது கூடும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், முக்தசருல் குதூரிலே அந்த சட்டம் பதிவு செய்யப்பட்டிருக்கு, விரிவான நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் உம் என்கிற நூலிலே 3 வியாபாரங்கள் கூடாது என்று சொல்கிற பொழுது அதுல ஒரு வியாபாரமாக வஸ்ஃபே இல்லாம காயிபான பொருளை வியாபாரம் செய்தால் அது கூடாது என்று பதிவு செய்கிற இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அல் உம் என்கிற நூலிலே நான் உம்மு என்று சொல்கிறேன். எல்லா நூல்களையும் இது கட்டாயம் வந்தே தான் தீரும் என்கிற செய்தியை நான் பதிவு செய்து, நேரம் இல்லை தாண்டி போச்சு, நிறைய சொல்லணும். அல்லாஹ்வுடைய கிருபையில முக்கியமான நிபந்தனைகளை பதிவு செய்திருக்கின்றேன். இந்த நிபந்தனைகளை முறையாக விளங்கி கொண்டாலே எந்த வியாபாரங்களாக இருந்தாலும் எல்லா வியாபாரத்திற்கும் இதுதான் பொதுவான விதி. இந்த விதியை தெரிந்துவிட்டால் அவர் அந்தந்த வியாபாரத்தை ஹலாலான முறையில் செய்து விடுவார் என்கிற கருத்தை பதிவு செய்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன் வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
நான் எவ்வளோ நேரம் பேசலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கல. என் காதில் வந்து அவர் சொன்னார், நீங்கள் விரும்புகிற நேரம் பேசலான்னார். அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நீங்கள் எவ்வளோ நேரம் பேசலாம், ஆனால் நாங்கள் கேட்குற வரைக்கும் தான் கேட்போம் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். மன்பவுஸ்ஸலாஹ் அரபுக் கல்லூரியினுடைய 50வது ஆண்டு நிறைவு விழாவில் பேசும்போது சொல்கிறதுக்குன்னு நிறைய செய்திகள் இருக்குது. ஒரு 6 வருஷம் நான் இங்கே இருந்திருக்கேன்.
தூத்துக்குடியில் இருந்திருக்கேன்னு தான் பேர். ஆனால் இந்த மதரசாவை தவிர வேறு எதுவும் தெரியாது. இந்த தெப்பக்குளம் இப்படி ஒரு குளம் இருக்குன்னே எனக்கு தெரியாதுங்க. நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். அப்படின்னா எங்கள் உலகமாக இந்த மதரசா தான் இருந்துச்சு. இந்த கடற்கரை கூட அப்போ இல்லை, இந்த கடற்கரை கூட அப்படி இல்லை. ஆனால் இந்த உலகம் எங்களுக்கு போதுமாக இருந்துச்சு. இன்றைக்கும் நாங்கள் வந்து மதிப்பாக நினைக்கிற ஒரு வாழ்க்கை அப்படின்னா அந்த 6 வருஷத்தை நாங்கள் மதிப்பான காலமாக நினைப்போம். நான் மதரசாவுக்குள்ளே கால் வைக்கும்போது எனக்கு வயசு 21. ஃபஸ்ட்டு வருஷம் எனக்கு ஹிதாயா கிதாபு நிக்காஹ் பாடம். 21 வயசு கல்யாணம் பண்ணலை. ஆனால் ஓதுற மாணவருக்கு கல்யாணம் இருந்துச்சு. நிறைய அனுபவங்கள் அப்படி இருக்குது. ஆனால் அதில் 2 செய்தியை நான் சொல்லணும். நான் மண்டியிட்டு பாடம் ஓதாத 2 உஸ்தாதுமார்கள் எனக்கு இங்கே கிடைச்சாங்க. ஒன்று நூ ஹசத்து, அவங்கள்ட்ட மனிதராக வாழ்கிறது எப்படின்னு நான் படிச்சுக்கிட்டேன். நமக்கு அவங்களுக்கு ரொம்ப வயசு ஜாஸ்தி. ஆலிம் அப்படின்னு சொல்கிற வாழ்க்கைக்கு அந்த வார்த்தைக்கு இலக்கணமாக இருந்தவங்கிறதுல சந்தேகமே கிடையாது. எல்லா வகையான அறிவும் ஹசரத் அவங்கள்ட்ட இருந்துச்சு. எவ்வளவு கடுமையான பிரச்சனைன்னு நம்ம போய் உட்கார்ந்தாலும் அது என்ன இங்கே இருக்க அப்படின்னு ஹசரத்து சொல்லுவாங்க. நான் இப்போ உதாரணம் சொல்லிக்கிட்டு இருந்தால் சாப்பாட்டு நேரம் ஆகிடும். இப்போ ஹசரத்திட்டிருந்து அவங்களுடைய கல்வியை தாண்டி இன்சானியத்தை நான் படிச்சுக்கிட்டேன். ஆலிம்சா எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்கிட்ட கல்வி எவ்வளவு இருந்தாலும் இன்சானியத் இல்லைன்னா அது வேஸ்ட்டு தான்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.